அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ற வாழ்க்கையிலேயேங்க இது வரைக்கும் கார் எப்படி தயாரிக்கிறது பார்த்ததே இல்லை. முதல் முறையாக உங்களுக்கு காமிக்க போகிறேன், நானும் காமிக்க போகிறேன். இந்த மகேந்திராவில் வந்துங்க இந்த சிக்ஸி நைனி அதுக்கப்புறம் எக்ஸ்யூவி செவன் டபுள்யூ எல்லாமே தயாரிக்கிற இடம் இதுதான். எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா சக்கான் பிளான்ட்டுங்க, மகேந்திராவுடைய சக்கான் பிளான்ட்டு பூனேயில் அங்கே இருக்கிறோம். வாங்க நான் உங்களுக்கு உள்ளே போய் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு காமிக்கிறேன். வாங்க, எடுத்தோடனே மகேந்திராவுடைய ஃபேக்டரி டூரை வந்து ஃபுல்லாக ட்ரோன் ஷாட்டில் பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ தெரியுங்களா, ஏழ்நூற்றி ஐம்பது ஏக்கரா. ஒரு ஏக்கராங்களா ரெண்டு ஏக்கராவா? அப்பா இந்த அளவுக்கு போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்டங்க ஒரு மூணு வருஷத்தோட உழைப்புங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வண்டி ரெடி பண்ணிட்டாங்க. பட் அதில் வந்து என்னென்ன ஃபால்ட்டு என்ன இருக்குது ஏது இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனை நாள் ஆச்சுங்க. இங்கே வந்து ஃபுல்லாக எல்லாமே ரோபோ தான் பண்ணுதுங்க. எடுத்த உடனே நான் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இதுங்க. அந்த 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 தகர சீட்டு இருக்குமில்லங்க, அந்த தகர சீட்டிலேருந்து தான் வண்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து டோர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பாடி பண்ணுறாங்க பாருங்க. தகர சீட்டை கொண்டு போய் அதை வச்ச உடனே அப்படியே அந்த ஷீட்டு வந்து உங்களுக்கு அந்த ரோபோ எல்லாமே ரோபோ தான் பார்த்துங்க. அழகாக பாடியுடைய சைடு பேனல் பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டோர் பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த இந்த ரோபோ இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த பேனல் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக அதுக்கு ஒரு ரோபோ. சும்மா அப்படியே மில்லி மீட்டர் கணக்குலைங்க, ஒரு நூல் கூட வித்தியாசமாக இருக்கக்கூடாது. எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் கொண்டு வந்து டோட்டலாக அடுக்கி வச்சிடறாங்க. இங்கே பாருங்க எத்த பெரிய குடோன்னு, இவ்வளோ பெரிய குடோனில் வந்து டோரு பேனலு இது எல்லாமே அடுக்கி வச்சிடுறாங்க. இது எல்லாமே ட்ரோன் ஷாட்ஸ் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் டோட்டலாக பாடியெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் செக்ஷன் போகிறதுக்கு முன்னாடிங்க நம்ம அந்த ப்ரைமர் அடிப்போம் பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ரைமரி செகண்ட் ப்ரைமர்னு. அப்படியே டோட்டலாக வண்டி உள்ளே அப்படியே டோட்டலாக ப்ரைமருக்குள்ளே ஓட்டு நல்லா குளிப்பாட்டி அலங்காமல் வெளியே எடுத்துகிட்டு வருது. இந்த மாதிரி மூணு ப்ரைமருங்க அடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தனியாக ரஸ்ட்டு கோட்டிங்கு. அதுக்கப்புறம் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பேஸ்ட்டு வைக்கிங்க. அந்த பேஸ்ட்டு வைக்கிறதும் கூட பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு அலங்காமல் வைக்கிதுங்க. அப்படியே சும்மா மனுஷன் கை மாதிரியே அழகாக வச்சுட்டு இருக்குது. டோட்டலாக பாடி ஆகட்டுங்க, அதுக்கப்புறம் இன்ஜின் ரூமு எங்கெங்கே ஜாயின்ட்ஸ் இருக்கோ அந்த ஜாயிண்ட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே லேசர் வெல்டிங் வைக்கிறாங்க. டோட்டல் அந்த லேசர் வெல்டிங் வச்ச இடத்துல எல்லா இடத்துலையுமே வைக்கிறதுங்க. வச்சதுக்கப்புறம் அந்த அந்த பேஸ்ட்டு போட்டு பார்த்தீங்களா, டோட்டலாக அந்த பேஸ்ட்டு போட்டது வந்து உங்களுக்கு டோட்டலாக க்ளீன் பண்ணிடுது. அதுக்கு ரோபோ பெயிண்ட் எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லா பக்கமே அழகாக அப்படியே சும்மா மலை மாதிரி அப்படியே பூவாட தூவி விடுது பாருங்க.
ஒவ்வொரு ரோபோவுமே. இங்கே பாருங்க, டிக்கு தூக்குறதுக்கு ஒரு ரோபோ, அடங்கு ஒன்னியாக பாடுற வேலையை டிக்கு அழுங்காமல் தூக்கி பிடிக்குது. மற்ற ரோபோவில் பெயிண்ட் அடிக்குது பாருங்க. அழகாக டோரை நீக்கி விட்டு அடிக்குது. என்னம்மா வேலை செய்யுதுங்க, மனுஷன் வேலை செய்கிற மாதிரியே. ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. என்னோடய வாழ்க்கையிலே முதல் முறையாக நான் இப்போ தான் பார்க்குறேனுங்க. இது வந்து சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சைனிங் பாருங்க. அது ஃபஸ்ட்டு ரோபோ அடித்தது பெயிண்ட்டு, இப்போ அடிக்கிறது கிளியரு. டோட்டலாக அந்த கிளியர் அடிக்க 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 அப்படியே சைனிங்காக வருது. டோட்டலாக அந்த கிளியர் அடித்து பெயிண்டிங் அடித்து முடிச்சோன்னா கொண்டு போய் ரேக்கில் நிறுத்திடுதுங்க. அதே கொண்டு போய் நிறுத்திடுதுங்க ரேக்கில், ஒவ்வொரு ரேக்குமே. அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா சன்ரூப். இது எப்படி சன்ரூப் இருக்கிற வண்டிக்கு சன்ரூப்பு. அப்புறம் சன்ரூப் இல்லாத வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்துங்க ஒரு டிராயிங் மாதிரிங்க. அப்படியே ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம ஒரு பிரிண்ட் அவுட் எடுப்போம் பாருங்க, அதே மாதிரி ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி கருப்பு கலராக மேலே அடித்து கொடுக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுறது மேனுவல் தானுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லேடிஸ் மட்டுமே நாற்பது பர்சன்ட் பேர் லேடிஸ் தான் வேலை செய்கிறாங்க. அறுபது பர்சன்ட் பேர் தான் ஜென்ஸுங்க. அதுக்கப்புறம் இந்த டோர் பேடு மாட்டுறதுங்க, டேஷ் போர்டுங்க, அதுக்கப்புறம் இந்த ஒயரிங் மேலே மாட்டுறதுங்க, அதுக்கப்புறம் கன்சோல் மாட்டுறது, இது எல்லாமே மேனுவலாக தான் நடக்குதுங்க. இதெல்லாம் பாருங்கள். அப்படியே இது எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ட்ராக் ட்ராக்காக ட்ராக் ட்ராக்காக பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த பாருங்க, இதான் கடைசியாக சீட்டெல்லாம் மாட்டுறதுங்க. அப்போல்சரி சன்ரூப்பு இதெல்லாம் மாட்டி விட்டு போட்டு கடைசியாக தான் இவங்க சீட் மாட்டுறாங்க. டோட்டலாக சீட்டு கீட்டு மாட்டி ஒவ்வொரு விஷயமா இவங்க வந்து செக் பண்ணுவாங்க. இது செக் பண்ணுறதுக்குன்னு நேராக போயிரு. இப்போ செக்கிங் வந்து நேராக போயிருங்க. இப்போ இதுக்கப்புறம் கடைசியாக தான் டோர் மாட்டுவாங்க. அங்கே அந்த டோர் கொண்டு வந்து கொடுக்கறது வந்து அந்த ரோபோ, பட் மாட்டுறது வந்து நம்மளுடைய மனிதர்கள் தான் மாட்டுறாங்க. ஆனால் பானட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ண பார்த்திங்கன்னா ரோபோ தான் ஃபிக்ஸ் பண்ணுச்சுங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்டரியினுடைய பொசிஷன். அதுக்கப்புறம் வண்டி கிண்டி பாடி கிண்டி எல்லா வேலையும் முடித்தோன்னே நேராக பேட்ரி வந்து டோட்டலாக அசம்பிள் பண்ணி ரெடியாக இருக்கும். அப்படியே வந்து அடியில் வந்து தூக்கி ஃபிட் பண்ணால் சரிங்க. இதுக்கப்புறம் இருக்குறங்க மெயினான விஷயத்தை உங்களுக்கு ஒன்று இருக்குது, நான் அதை காமிக்கிறேன். அதுக்கப்புறம் டயருங்க, இது டயர் பாருங்க. டயர் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு ஸ்டாண்டு அழகாக அதில் ஃபிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு போல்ட்டு அதே டைட் பண்ணிக்கணும். நாலு போல்ட்டு நாலு இது ஒரே ஒரு பிஸ்கன் அமுத்தினா போதும், குர்ரு நாலுமே டைட் வச்சுக்குது. இங்கே பாருங்க, டோட்டலாக இதெல்லாம் மாட்டினதுக்கப்புறம் எல்லா ஃபினிஷிங் முடிஞ்சு டெஸ்டிங் இது. அங்கேயே உள்ளுக்குள்ளேயே டெஸ்ட்டு, அதை குண்டும் குழிங்க. அப்புறம் இது வந்து ஸ்பீடு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த சென்சாரெல்லாம் மாட்டிக்கிறாங்க பாருங்க. எல்லா டெஸ்டிங் பண்ணுவாங்க. அப்படியே வண்டி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு மூவ் ஆகும். ஒரு நூறு இரநூறு வரைக்கும் ஸ்பீடு ஓட்டி பார்ப்பாங்க நிற்க வச்சு, ஏதாவது வண்டியில் ஃபால்ட் இருக்கா என்ன ஏதுன்னு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு ஸ்கேனிங். டோட்டலாக இந்த ஸ்கேனிங்கில் பார்த்திங்கன்னா வண்டி ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, கம்ப்ளைண்ட் இருக்கா, என்ன இருக்குது எதுக்குன்னு டோட்டலாகவே ரோபோவே செக் பண்ணுதுங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒவ்வொரு ஸ்கேனிங் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ ரோட் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு குண்டும் குழி ஓட்டி பார்க்குறாங்க பாருங்க. அடே எங்கள் அப்பா மீறின வேலை. ம் இது எப்படிங்க தண்ணி அடிக்கிற டெஸ்ட்டு, தண்ணி அடிக்குது பாருங்க. டோட்டலாக எப்படி அடிக்குதுன்னு பாருங்க தண்ணி வண்டி ஃபுல்லாக. இது அப்படியே வாட்டர் வாஷும் பண்ணிடுவாங்க கையோட. இது வந்து ஒழுகுதா இல்லையா, என்ன ஏது, அப்புறம் ஹெட்லைட்டுக்குள்ளே தண்ணி போகுதா இல்லையா, வேற எங்கேயாச்சும் வாட்டர் லீக்கேஜ் ஆகுதா, அப்புறம் இன்ஜின் ரூமுக்குள்ளே தண்ணி, சரி இது பானட்டுக்குள்ளே தண்ணி போகுதா, டிக்கிக்குள்ளே தண்ணி போகுதா, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல தண்ணி போகிற செக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் கடைசி அந்த பேக் வந்துடுங்க. இந்த பேக் வந்த உடனே ஏ டு ஜெட் முடிஞ்சது. ஃபுல் ஃபுல் லாஸ்ட் ஒருக்கா செக்கப், இதுதான் ஃபைனல் செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டியை அப்படியே நேராக யார்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க டெலிவரி. இதுக்கு ஆரஞ்சு கலர் வண்டி பிஇ சிக்ஸ் சி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பவர் ட்ரெயினுடைய பிளான்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வண்டி எப்படி தயாரிச்சாங்க நீங்கள் பார்த்துட்டீங்க. அதுக்கடுத்து பேட்ரி இங்கே பாருங்க, தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் டோட்டலாகவே இந்த ரோபோ தான் பண்ணுதுங்க. இதுதான் பேட்டரியோட செல்லுங்க. இந்த மாதிரி ஒரு அடி ஒரு ஒன்றரை அடி இருக்குங்க. லைனாக அது வந்து ஆக்சுவலி ரெடிமேடாக இருக்கும். அதுக்கப்புறம் எட்டு பேட்ரி ஒட்டுக்கா வச்சுங்க லைட்டாக பேஸ்ட் போட்டு விடுவாங்க. இல்லை அந்த ரோபோவே பே பேஸ்ட் போடுதுன்னு வச்சுக்கங்களேன். அதுக்கப்புறம் போட்டு போட்டு அப்படியே பேக் பண்ணி பேக் பண்ணிங்க. அது ஒரு நாலு லேயரோ எட்டு லேயரோன்னு நினைக்கிறேங்க. அதான் இது வந்து இது இப்போது அந்த பேட்ரி பேக்கை வைக்கிறதுக்கு வந்து அந்த பாக்ஸ் கீழே இருக்குது இல்லைங்க, அந்த பாக்ஸ் என்ன ஹெவி தெரியுங்களா? சைடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட இருபது டன் வந்து அடித்து மோதினாலுமே ஒன்றுமே ஆகாதுங்க. இந்த பேட்டரியில் என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுங்களா? டெஸ்டிங் பண்ணும்போது நாங்கள் அன்னார பார்த்தனுங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி அவ்வளோ ஹைட்லேருந்து தூக்கி போட்டாங்க, அதுக்கு ஒன்றாகலை. அதுக்கப்புறம் முப்பது மீட்டர் தண்ணிக்குள்ளே போட்டாங்க, அதுக்கு ஒன்றாகலை. முப்பது லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் டோட்டல் எரிஞ்சது பேட்ரி, அதுக்கு ஒன்றாகலை. அதுக்கப்புறம் சுற்றி வச்சு அடித்தாங்க. அந்த மாதிரி எத்தனை டெஸ்ட்டு பண்ணி பார்த்தாங்க, அதுக்கு ஒன்றுமே ஆகலைங்க அந்த பேட்ரி. அவ்வளோ சூப்பரான பேட்டரிங்க இது.
எப்படி இருந்ததுங்க Mahindra B E six E nine E எப்படி பேட்ரி தயாரித்து, எப்படி பேட்ரி உள்ளே வச்சது, அதுக்கப்புறம் பாடி, அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க்கு எப்படி இருந்துன்னு பாருங்க. நானே முதல் முறையை இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அதனால் மறக்காமல் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் டிஎம்எஃப்.